வணக்கம். இன்னைக்கு என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னா ஏலாதியில ஆசிரியர் பெயர் கனிமேதாவியார். இவருக்கு கனிமேதை அப்படிங்கிற மற்றொரு பெயரும் உண்டு. இவரோட காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் சமண சமயத்தர் என்பர். இவர் சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறுகிறார். இவர் ஏலாதி மட்டும் இல்லாம திணைமாலைங்கிற திணைமாலை நூற்றி ஐம்பது என்ற நூலையும் வந்து இயற்றியுள்ளார். அதே மாதிரி ஏலாதியோட உரையாசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாலசுந்தரம் பிள்ளை. கனிமேதாவி என்ற பெயர் இவர் சோதிட கலையில் வல்லவர் என்பதையும் வந்துட்டு குறிக்கிறது. ஸோ இது இன்னும் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக வேணும் அப்படின்னா நான் ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.